பாக்கு கண்ணில் வந்து இப்போ இந்த கால சூழ்நிலையில் செம்பேனோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அந்த செம்பேன் தாக்கம் அதிகமாக இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, தாவரத்தோட பாக்கு மரத்தோட பச்சையத்தை வந்து உறிஞ்சும். அப்போ பச்சையத்தை உரிக்கிறப்ப நம்ம இந்த பாக்கு மரம் பார்த்திங்கன்னா மஞ்சள் அடிச்சிரும். அப்போ மஞ்சள் அடிக்கிறப்ப தாவரத்துக்கு தேவையான ஒளிர்ச்சேர்க்கை பிரச்சனை ஏற்படும். அப்போ வளர்ச்சி உட்காந்துரும். ஸோ இந்த செம்பேனை கட்டுப்படுத்துறதுக்கு நாம் இதை பார்த்திங்கன்னா தெரியும், அடியில் செவேர்னு இருக்கா. செம்பேனை கட்டுப்படுத்துறதுக்கு மெட்டாரைசியமும் வெர்டிசிலியமும் கம்பைன் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸ்ப்ரே பண்ண அடுத்த 15வது நாளில் வேப்பெண்ணெய் வசம்பு இது ரெண்டும் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். வேப்பெண்ணெய் வசம்பு கலக்கலாம், இல்லைன்னா வேப்பெண்ணெய் புங்கெண்ணெய் இது ரெண்டும் கலக்கலாம். ஸோ இந்த ரெண்டில் ஏதோ ஒரு ஸோ ஃபஸ்ட்டு வெர்டிசிலியம் மெட்டாரைசியம் அடித்து 15வது நாள் வேப்பெண்ணையும் வசம்பு இல்லைன்னா வேப்பெண்ணெய் புங்கெண்ணெய் இது ரெண்டையும் ஸ்ப்ரே பண்ணுறப்ப இந்த செம்பேன் பிரச்சனை கண்ட்ரோல் ஆயிரும். இது எதனால முதல்ல வந்து மெட்டாரைசியம் வெர்டிசிலியம் அடிச்சுட்டு ரெண்டாவது வேப்பெண்ணையும் வசம்பு அடிக்க சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ முதல்ல வந்து இருக்கக்கூடிய செம்பேனை வந்து அதோட அடுத்த ஜென்ரேஷன் வளர விடாமல் இந்த மெட்டாரைசியமும் வெர்டிசிலியமும் கண்ட்ரோல் பண்ணிடும். நம்ம அடுத்த 15 நாள் கழித்து வேப்பெண்ணையும் வசம்பும் அடிக்கிறப்ப அந்த அடுத்து புதுசாக செம்பேன் வந்தாலும் அந்த கசப்புத்தன்மையும் அந்த வசம்புனால் வரக்கூடிய ஒவ்வாமை வாடையினாலையும் நம்ம அந்த செம்பேன் வந்து இது நம்ம இருக்கக்கூடிய இடம் இல்லை, ஸோ நம்ம அது இடத்த மாற்றி அதோட மன ரீதியாக வேறு இடத்துக்கு போயிடும். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு அடிக்கிற ஸ்ப்ரே வந்து இருக்கிறத கண்ட்ரோல் பண்ணுறது. ரெண்டாவது அடிக்கிற ஸ்ப்ரே வந்து புதுசாக வந்தாலும் இதில் தங்காமல் இடம் மாறி போகிறதுக்கு அதை இடம் மாற்றி விடுறது. ஸோ இந்த பிரச்சனை தான். ஸோ இதுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து வெர்டிசிலியம் மெட்டாரைசியம் அடித்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ரெண்டாவது புதுசாக வந்து செம்பேன் உட்காராமல் இருக்கிறதுக்கு நம்ம வேப்பெண்ணெய் வசம்பு இல்லைன்னா வேப்பெண்ணெய் புங்கெண்ணெய் இந்த ஸ்ப்ரே பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த செம்பேனை எப்படி கண்டுபிடிக்கணும், இப்போ மட்டை தூக்கி பார்த்தீங்கனாலே தெரியும், அடியில் வந்து பேன் தெரியும். அப்படி தெரியல அப்படின்னா மட்டையை வந்து இப்படி லேசாக இப்படி தொடச்சி பார்த்தீங்கனாலே தெரியும். கையில் பாருங்கள், தெரியுதா சிகப்பு கலரில்? இதுதான் செம்பேனுக்கான அறிகுறி, சரிங்களா? ஸோ இந்த செம்பேனுக்கு உண்டான ஸ்ப்ரேவை அடித்து செம்பேனை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு மஞ்சள் தன்மை மட்டும் இலையில இருக்குது அப்படிங்கிறப்ப பேசிலஸ் சப்டிலஸும் பயோசைமும் கொடுத்துருங்க. இலையில வந்து புள்ளி அடிச்சிருக்கும், அதாவது நம்ம வாழையில் பார்த்தீங்கன்னா சருகு நோய் வந்திருக்கும், மஞ்சள் அடித்து டாட் டாட்டாக புள்ளி விழுந்திருக்கும். சூடோமோனாஸும் பயோசைமும் கொடுங்க. ஸோ மஞ்சள் தன்மை இருக்குது அப்படின்னா ஜிங்க் பற்றாக்குறை நம்ம பேலன்ஸ் பண்ணிடலாம். அந்த புள்ளி விழுந்து மஞ்சள் நோய் தாக்குதல் வந்திருந்தாலும் அந்த சூடோமோனாஸ் கண்ட்ரோல் பண்ணி வளர்ச்சி கொடுக்கும். பயோசைம் கொடுக்குறப்ப அதில் இருக்கக்கூடிய கடல் பாசி சார்ந்த விஷயங்கள் வந்து தாவரத்தை வந்து வளர்ச்சியை தூண்டி விட்டு ஆரோக்கியமாக வளர செய்யும். இவ்வளோதான். இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே இந்த செம்பேனை கண்ட்ரோல் பண்ணிடலாம். உட்கார்ந்துருக்கிற வளர்ச்சியை இந்த செம்பேன் தாக்குதல்னால தடைபடக்கூடிய வளர்ச்சியை நம்ம கட்டுப்படுத்தி சீராக வளர வச்சிடலாம் பாக்குகளை. நன்றி, வணக்கம்.